வணக்கம் சொந்தங்களே, அன்னபூரணி கரண்டியில் அரிசி போடலாமான்ற கேள்விக்கு இதோ விளக்கம். அதற்கு முன்னாடி aggni சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட சந்தேகங்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கட்டாயமா கேளுங்க. உடனுக்குடன் உங்களுக்கான விளக்கங்களை பகிரப்படும். அன்னபூரணி தாயை நம்ம வழிபடுறதுக்கான ரொம்ப முக்கியமான காரணம், என்னென்னைக்கும் வீட்டில் தனம் தானியம் பற்றாக்குறையோ பஞ்சமோ இல்லாமல் செழிப்பாக இருக்கணுன்றதுக்காக தான். எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் வீட்டில் ஒரு பிடி கை அரிசியாவது இருக்கணும் அப்படின்றது நம்மளுடைய பழக்க வழக்கம். ஸோ அது நம்ம இந்த அன்னபூரணியை வழிபடும் பொழுது சிறுக சிறுக அரிசி சேர்ந்து அது ஒரு நாள் ரொம்ப அதிக அளவில் சேர்ந்ததுக்கு அப்புறம் அதை பொங்கல் செய்து பிரசாதமாக நம்ம அனைவருமே உண்ணலாம். இந்த நிலையில அன்னபூர்ணி கையில இருக்கக்கூடிய அன்ன கரண்டியின் மேல ஒன்றெண்டு அரிசியை போட்டு தான் வழிபடணும் அப்படின்ற எந்தவித கட்டாயமும் கிடையாது. அரிசி வைத்து வழிபடுவதால் கூடுதல் சிறப்போ, அரிசி இல்லாமல் வெறும் கரண்டியா வச்சு வழிபடுறதுனால எந்தவித பாதிப்போ எதுவுமே கிடையாது. இறைவனை வழிபடுறதுக்கு இந்த முறைதான் நீங்க கடைபிடிக்கணும்னு எந்தவித கட்டாயமும் கிடையாது. நம்ம மனசுல நல்ல பக்தியோட முழு மனசா ஆத்மார்த்தமா இறைவனை நாடி நம்மளையே அர்ப்பணிச்சு இறைவனை எந்த நிலையில வேண்டுமானாலும் நம்ம இறை வழிபாடு செய்யலாம். அவரவர் மனசே இதுக்கு காரணம். அதனால மனசுல முழு பக்தியோட ஸ்ரத்தையோட நம்ம இறைவனை வழிபட்டோம்னா எல்லா நலமும் வளமும் கிடைக்கும்.